ஆண்டவனே பகவானே, நாகமுடி ராஜமண்ணே, நான் எந்த வரம் கேட்டுட்டாலும் சுவாமி எந்த விதமானாலும் மதலை வரந்தானே கேட்டான் பகவானே.
ஆமா,
அவன் மண்ணை கேட்டானா, மனையை கேட்டானா, நாடு நகரத்தை கேட்டாரா, சொத்தை கேட்டாரா, சுகத்தை கேட்டாரா?
கேட்டானா கேட்டானா
இறைவா
இறைவா பகவான
ஐயா ஈஸ்வரன பகவானே, நாக என்ன போல பெண்தானே, பெண்ணுக்கு மனம் இறங்கி பிள்ளை ஒன்று கொடுக்க வேண்டும்.
ஆனே
பிள்ளை வரம் கொடுக்காவிட்டா பிள்ளை வரம் நான் கொடுப்பேன். பகவான் நீங்க கொடுக்க விட்டா, ஆதி பகவான் நீங்க கொடுக்க விட்டா இந்த பார்வதியா நான் கொடு.
பகவானுங்க கொடுக்காவிட்டால், பகவானுங்க கொடுக்காவிட்டால் பார்வதியா.
நான் கொடுப்பேன்.
ஏ ஐயாவே ஆண்டவனே, nagakanni பெண்ணாளுக்கு மதலை வரம் கொடுக்காவிட்டா மாகாளி நான் கொடுப்பேன். குழந்தை வரம் கொடுக்காவிட்டா குழந்தை வரம் கொடுக்காவிட்டா நான் கோமதியா நான் கொடுப்பேன். நீங்கள்
கொடுக்காவிட்டால்
நீங்க குழந்தை வரம் கொடுக்காவிட்டா கோமதி.
நானும்.
வாழ்முனையில் பாய செஞ்ச nagarajan ஐ தடுத்து நிறுத்தி இவன் கையிலையில் உயிர் விட்டானா நமக்குத்தானே தோஷம் என்று ஆண்டவா பகவானே என்ன காரியங்கள் செய்தீரீசா?
ஆமா ஆமையா பகவானே என்ன என்ன
இறைவா, இந்த நாகமுடி ராஜமன்னனுக்கு எந்த விதமானாலும் குழந்தை வரம் கொடுக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
குழந்தை வரம் கொடுக்காவிட்டால் கோலகிளி பார்வதியா நான் கொடுப்பேன்.
நான் கொடுப்பேன்
ஆண்டவா இறைவா, மன்னன் பகவான் கொடுக்காவிட்டால் மாகாளி நான் கொடுப்பேன்
நான் கொடுப்பேன்.
அப்படி
என்று ஆதி சக்தி சொல்ல, ஏ பார்வதி, அப்பொழுதுதான் ஈசன் பகவானுக்கு கண்கள் ரெண்டும் பொறி பறக்க, அவ்வதலி கண்கள் ரெண்டும் செவ்வதலி பொறி பறக்க, ஏ சக்தி பார்வதி, ஆ ஆண்டவனை மதித்து பேசலாமா?
சொல்ல சொல்ல ஏ பார்வதி, ஆமா பறக்க, ஏ அம்மா பார்வதி, ஆமா
பேசக்கூடாது பேசக்கூடாது, ஆ
ஆ பகவானை மறுத்து பேசலாமாமா?
கூடாது கூடாது.
பேசக்கூடாது பேசக்கூடாது.
நானோ nagarajan nagakanni செய்த பாவ ஜென்ம புண்ணிய கணக்குகளை பார்த்து
ஆமா
பார்த்து
அவருக்கு மதலை உண்டா இல்லையான்னு விவரம் சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆ
ஆ அது அதையும் மீறி பகவான் கொடுக்காவிட்டால் பார்வதி நான் கொடுப்பேன், சங்கரனால் முடியாவிட்டால் சக்தி தான் நான் தான் கொடுப்பேன்னு சொல்லி நீ பிடிவாத பிடிக்கிறிய.
ஆமா பிடிக்கம்மா.
அப்படியானால் ஆதிபராசக்தி உமையவளே பார்வதி, அன்றொரு நாள் ஆதியிலே நான் வடியிழந்து வருவரைக்கும் என்னை படைத்த பகவான் என்றும் பாராமல் உன்னுடைய பக்தா என்றும் பாராமல் என்னை பார சோதனை செய்தாய.
பார்வதி, ஆமா பாராமல் சரி
அந்த சோதனையின் மகிமையினால ஏ அம்மா பார்வதி உமையவளே சக்தி, ஏ ஏ பார்வதி ஆதிசக்தி, பிள்ளை இல்லா நாகத்திற்கு ஏ அம்மா பார்வதி அம்மா பிள்ளை இல்லா நாகத்திற்கு பிள்ளை இல்லா நாகத்திற்கு நீ பிள்ளையாக பிறப்பாயம்மா, பிள்ளையாக பிறப்பாயம்மா.
அம்மா சத்தி சத்தி அம்மா. ஆ பார்வதி. ஆமா ஆமையா. ஏ அம்மா.
சக்தியே உமையவள்.
பிள்ளை இல்ல நாகத்திற்கே, பிள்ளை இல்ல நாகத்திற்கே, பிள்ளையாக பரபாயமோ.
ஏ அம்மா அம்மா மலைமகளே மங்கை சக்தி பார்வதிய மதலை இல்லா நாகத்திற்கு மதலையாக நீ வீரப்பா. ஏ அம்மா காளி,
என்ன என்ன?
பிள்ளை இல்லாத நாகத்திற்கு குழந்தை வரம் கொடுங்கள் என்று தானே சொன்னான்.
ஆமா
திரேதாயுகம் முடிந்து விட்டது, கிரேதாயுகம் முடிந்து விட்டது.
ஆமா ஆமாம்மா,
திரேதாயுகம் கிரேதாயுகம் துவாபார யுகம் முடிஞ்சிட்டு, ஆமா துவாரக யுகம் முடிஞ்சிட்டு இப்ப நடக்கிறது என்ன யுகம்?
முடிந்து விட்டது. அப்படி என்ன யுகம்?
களி பெருத்த யுகம், கலியுகம்.
ஆ கலியுகம்.
கலியுகம்.
கலியுகத்துல நீ காளியாக அவதாரம் செய்யணும்.
ஆ
செய்யணும் செய்யணும் செய்யணும்.
ஏன் எதற்கு தெரியுமா?
ஆ
இந்த கலியுகத்திலே திரேதாயுகத்திலே சத்தியம் தவறமாட்டார்கள்.
ஆமா ஆமா. ஆ
நான்கு வேதங்களும் நயமுடனே நீதிநெறி தவறாமல் நூல் பிடித்தார் போல வாள்முனை போல, அப்படி வாள்முனையில் உள்ள கூர்மை போல் இருந்தது உலகமெல்லாம்.
ஆமா. சரி. ஆமா.
ஆமா, அதுல திரேதாயுகம், திரேதாயுகத்துல நாலு பேர் நல்லவன்னா ஒருத்த கெட்டவனா மாறிட்டான், மாறிவிட்டான்.
சரி. என்ன மாறிடுவாமல்ல? ஆமா.
மூணு பேர் நல்லவனா இருந்தான்.
ஆ சரி இருந்தது.
அப்ப கூட நீதி நியாயம் கொஞ்சம் வலுப்பெற்று இருந்தது. ஆமா,
ஆ
துவா அவன் திரேதாயுகத்துல
சரி.
மூணு பேரு நல்லவனா இருக்கான்.
ஆ இருக்கா இருக்கா.
துவாபார யுகத்துல ஆமா அப்படி அங்க ரெண்டு பேர் இங்க ரெண்டு பேர் மாறிட்டான்.
ஆமா மாறிடுவாமல?
ஆமா, பாதிக்கு பாதி.
ஆ பாதிக்கு பாதி.
ஆமா, அப்பமாவது பாதி பேர் நல்லவனா இருந்தா பாதி பேர் கெட்டவனா இருந்தான்.
இருந்துருவாமல?
இப்ப நடக்குது எங்க?
ஆமா.
காளி சக்தி இடத்திலே சொல்லுகின்றார் கரைக்கண்டங்கள் சங்கரன் பகவான்.
ஆமையா.
என் அம்மா பார்வதா தேவி, இந்த கலியுகத்திலே தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு துஷ்டனை அழித்து சிஷ்ட பரிவாரம் செய்வதற்கு எந்த துஷ்டனை அழிக்கிறோம் தெரியுமா?
தேவி. ஆமா. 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 அழித்து ஆமா. எந்த துஷ்டன?
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடு
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடே
ஏன் நாவலர்கள் புகழும் நாடு, என்ன கோடமால பொழியும் நாடு,
பகலோ நாடே பொழியும் நாடே
அதுல குளிர்ந்த தண்டல் வீசும் நாடு,
வீசும் நாடே
ஆணிருந்து விளையாடும் விளையா விளையாடும் மயிலிருந்து சிறகு உணர்த்தும், மயிலிருந்து சிறகு உணர்த்தும்
விளையாடே திருகோணத்தோ அஞ்ச குணத்தோ
ஆணிருந்து விளையாடும் விளையாடும் ஏ விளையாடும் மயிலிருந்து ஏ மயிலிருந்து
ஏ மயில்
விரித்தாடோ விரித்தாடோ
விரித்தாடும்.
ஏ
அம்மா அம்மா கண்ணல் ஜன்னல் விளையும் நாடு
ஆடே
கதலி கூட படுக்கும் நாடு
ஆடு
வருக பிராமணமா வளர்ந்து வாங்கி செழிக்கும் நாடு
ஆடு
மாநிலத்தில் புகழ் படைத்து வையகம் முங்கியாதி பெற்ற அந்த இமயமலைச்சாரலியில ஆரோணிய வனத்துக்கப்பால் அது அடர்ந்த வனக்காடு உண்டு. மச்சரிசி வனமதில மச்சரிசி அங்கு யார் அறையா ஆண்டுவா
சரிசே வனமதியிலே சரிசே வனமதியிலே அங்கே யாரெல்லாம் ஆண்டு
ஏடா என்ன மச்சரிசி வனம மகிடாசூரன்
ஆண்டு வாரா
மன்மதன் பெத்த மகன் என் மகிடா நல்ல சூரந்தான அவன் ஆதியில வரமுனியா வரமுனியா இருந்தவன் தான் அகஸ்தியரின் சாபம் பெற்று மாடு போல முகம் இருக்கு, எருமை மாடு போல முகம் இருக்கு, மனிதரை போல் உடல் அழகு. பகவானோட இடம் அதில பெற்றதொரு வரத்தால அவன் தேவர் என்றும் பார்க்கலைய, திருமூர்த்தி என்றும் நினைக்கலைய, மூவர் என்றும் பார்க்கலைய, மூவர் என்றும் பார்க்கலைய, மும்மூர்த்தி என்றும் நினைக்கலைய. மகிடாசுரன் மும்மூர்த்தி என்றோ நினைக்கலை. மச்சரிசி வனத்திலே மன்மதாசுரன் பெற்றதொரு மகனாகிய மகிடாசுரன் ஆண்டு கொண்டு வருகின்றான்.
ஆமா
வருகின்றான்.
அந்த மகிடாசுரன்
ஆமோ
தேவர் என்றும் பாராமல் மூவர் என்றும் பாராமல் தேவர்களையும் மூவர்களையும் தெய்வ இடுக்கங்கள் செய்து வருகின்றான்.
யாமையா வருகிறான் அல்லவா?
அப்பேர்வட்ட மகிடாசுரன் சம்போ மச்சரிசி வனத்துக்குள்ள மச்சரிசி வனத்துக்குள்ள ஏ சண்டாள மகிடாசுரன் ஏழு சுத்தி திருமதியிலா அவனுக்கு எதிரே ஒரு மண்டபமா சூழறையா அங்கணமா சுத்து கட்டி சாவடியா மாளிகையும் பொன்னால படப்பள்ளியும் தங்கத்தால
ஆமா.
ஏழரை ஒன்னால் எதிரே ஒரு மண்டபம், சூழறை மண்டபம், சுத்துக்கட்டு சாவடிகள், அங்கனமாங்கல் கிணறு அடுக்கடுக்கா மேடைகள்.
மண்டபம் மண்டபம், ஆமா, மேடைகள் மேடைகள்.
ஆமாம், அவன் கல்லால கோட்டை போட்டான் கருமருந்துக்காகாதென்று, ஈயத்தால கோட்டையிட்டான் வெயில் அடித்தால் இலகிடுவேன், மண்ணால கோட்டை போட்டான் அங்கே மழை பெய்தால் கரையும் என்று, அங்கே தங்கத்தால கோட்டையிட்டா தாரணியில் பயமும் உண்டு, பேயால கோட்டை போட்டு பேயால கோட்டையிட்டு மகிடம் பெருமையோடு ஆண்டு பேயால ஏ பேய்களால கோட்டை போட்டு அங்கே பேயால கோட்டையிட்டு பெரும் பூதம் கொண்டு காவல் வைத்து ஏ மச்சரிசி வனத்தை சுத்தி மகிடாசுரன் கோட்டையிட்டு ஆண்டு வரும் நாளையில ஆதி ஒரு நாளையில மகிடம் செய்த தவத்தால.
போட்ட போட்ட வந்து
ஏ அம்மா பார்வதி, இந்த மகிடாசுரம் பட்டவன் சாதாரண பட்டவன் கிடையாதுமா.
அம்மா, ஆமா ஆமா,
கிடையாது கிடையாது.
ஆதியில குருமுனி
ஆ குருமுனி,
ஆமா.
சிவபக்தன்,
ஆ
சரி.
என்னுடைய பக்தனாக இருக்கக்கூடிய இந்த குருமுனி
சரி,
ஆமா.
ஆணவத்தால என்ன செஞ்சான் தெரியுமா?
என்னய்யா?
எந்த தவமுனிவர்களையும் மதிக்க மாட்டான்.
ஆ மாட்டோம்.
எப்பேற்பட்ட தவரிஷிகள் தவசீலர்களாக இருந்தாலும் ஒருவரை பார்த்து ஒருவர் வணக்கம் சொல்வது எதற்கு?
ஆமா. எதுக்கு எதுக்குய்யா?
நமது உள்ளத்திற்குள்ளாக இருக்கின்ற இறைவனுடைய
ஆமா
ஒளி வடிவம்.
ஐயா, அதுதான் வணக்கம்னு சொல்லுது.
பகவானுக்குத்தான் அந்த மரியாதை.
ஐயா வந்தோடனே எதுக்கு வாங்க, நல்லா இருக்கீங்களா?
எல்லோருடைய இடத்திலையும் வாங்க, அதான் தமிழர் பண்பாடு.
உங்க புள்ளியெல்லாம் சும்மா இருக்கா?
ஆ நல்லா இருக்கா?
எத்தனை பொண்டாட்டி எத்தனை புள்ளியோ?
அந்த சிவம் இந்த சிவத்தை வணங்குது.
அது எதுக்கு தெரியுமா?
சிவத்துக்கு சிவம், சிவன் இந்த சிவம் உங்களை வணங்குவது,
ஆ வணங்குது, அது வணங்குது. ஆமா.
அங்கேருந்து அங்கேருந்து
அதுதான் வணக்கம். அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி,
ஆமா,
சிறியவர்கள் இருந்தாங்க.
சிறியவர்களாக இருந்தாலும் சரி. அக்காலத்துல வந்து பெரியவர்கள் சிறியவர்கள் மதித்தார்கள், சிறியவர்கள் பெரித்தார்கள்.
ஆமா. ஆ மதித்தார்கள்.
ஆமா, இப்ப யாராவது வணக்கம் சொல்ற பழக்கம் இருக்கா?
இப்ப மிதித்தார்கள்.
ஆமா, மிதித்தார்கள்.
ஆமா
உதைத்தார்கள் மிதி.
எனக்கு பார்த்தார்கள்.
ஆமா. சரி.
அந்த மகிடாசூரன் ஆதியில வரமுனி, அதாவது தெய்வ குருமுனிவர்.
ஆமையா. வரமோனி. ஆமா.
குருமுனினா யாரு?
யார் யாரையா?
ஆமா, இப்ப தென்பொதிகையில, நம்ம தென்பொதிகையில
ஆமா, தென்பகுதியில் இருக்கார் ஒரு முனிவர் தாடி வச்சாரு.
ஆ யாரு
என்ன இவரை மாதிரி ஒரு கட்டையான ஆளு.
தாடி வச்சுட்டு இருக்காரா?
ஓ, கட்டு ஆளு.
ஆ குருமுனிவர். நாம அகஸ்தியர் குருமுனி, அகஸ்தியர் சீர்பாதம்னு பாடுறோம்ல ஐயா.
ஆமா
ஆமா.
அப்பேற்பட்ட குருமுனிவர் அகஸ்தியர், அகத்திய பெருமான், அகத்திய பெருமான், அகத்திய பெருமான்
அகத்தியன். ஆமா. பெருமான்.
ஆமா,
சரி.
இந்த அகில உலகமெல்லாம் சுற்றி கை சுற்றி வந்து அவர் த தபோவனத்திற்கு சென்றிருக்கக்கூடிய வேளையில் மச்சரிசி வனம் வழியாக வருகின்ற போது இந்த சண்டாள மகிடாசூரன் இந்த குருமுனியாக இருக்கப்பட்டவன், அதாவது குருமுனியாக இருக்கப்பட்டவன் அகஸ்தியருடைய சாபத்தால மகிடனா மாறினான்.
சுத்தி வந்து ஆமையா. ஆமா. ஆமையா. சரி. சாபத்தால் ஆ மாறுகிறான், மகடனாக மாறுகிறான்.
குருமுனிவன். ஆமா, ஏன் ஒரு முனிவனாக இருந்தாலும் சரி, ஒரு முனிவரை மதிக்கக்கூடிய தன்மை வேணும்.
சரி, எதுக்குய்யா? தன்மை கிடையாது அவன்கிட்ட. வேணும் வேணும், அவனுக்கு வந்து அந்த தன்மை கிடையாது.
ஆமா ஆமா, பெட்டியில ஏறின உடனே தாங்குற ஆணவம் நெஞ்ச நிமித்திடக்கூடாது.
அது உனக்கும் தான் உண்ட,
எல்லாத்துக்கும் மேல பகவான் இருக்கிறார், நமக்கெல்லாம் அது கிடையாது.
உனக்கு உண்டடா. சரி, அருள் அருள்.
எல்லாம் சுவாமியினுடைய அருள், அவர் வச்சது நடக்கட்டும் என்னன்னாலும்.
ஆமோ ஆமா.
ஆமா, ஆக அந்த குருமுனிவருடைய அகஸ்தி குருமுனியராக திகழக்கூடிய அகஸ்தியரின் சாபத்தால் வரமுனி, ஆ வரமுனி வரமுனியாக இருந்தவன் குருமுனிவருடைய சாபத்தால்
என்னய்யா? ஆமா, வரமுனி வரமுனி. ஆமா, இருந்தவர். சரி.
மாடு போல் எருமை மாடு போல் தலை,
ஆ தலை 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 தலை.
எருமை மாடு போல மகிடனுக்கு தலையழகு.
ஆமா,
மனிதனை பாமல் திருமூர்த்தி திருமூர்த்தி என்றும் பாராமல் சண்டாள மகிடாசூரன் தேவர்களை வரவழைத்து சித்திரவதை செய்து வாரான். பூநூல கலட்ட சொல்லி போட்டு விட்டான் மாட்டு ஓடம். என்ன செஞ்சான்?
பூணூல கலத்த சொல்லுதான்.
மாட்டு வடம். ஆமா
போட்டு விட்டான் மாட்டு வடம்.
ஆ மாட்டு வடத்தை போட சொல்லுங்க, மாட்டு வடத்தை போடுங்க, பூ பூணூல போடாங்கன்னு.
ஆமா ஆமா, அடே தேவர்களே இங்க வாருங்க, இன்றைக்கு முதல் நான் தான் உங்களுக்கு பகவான்.
என்ன வாருங்க வாருங்க.
ஆமா,
ஆமா, நான் தான் கடவுள்.
ஆதியில வரமுனியா இருந்து ஆயிரம் வருடம் அழியாத வரத்தை என்கிட்ட பெற்றிருக்கான் இந்த மகிடாசூரன்.
ஆமா, பெற்றிருக்கான் பெற்றிருக்கான். ஆமா
அப்பேற்பட்ட அழியாத வரத்தை பெற்ற பாவி இந்த அகிலத்துல எந்த ஒரு ஜீவராசிகளாலும் எனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு வரத்தை வாங்கியிருக்கின்றான்.
ஆமையா, வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன்.
ஆனா பெண்ணால் மட்டும்
ஆ அழி வரும்னு அது என்னலையா?
அந்த அந்த எண்ணம் அவன்கிட்ட இல்ல, பெண்ணால் மட்டும் அழிவு வரக்கூடாதுன்னு வாங்கல,
ஏ
மறந்துட்டான்.
ஆத்திரத்தில் புத்தி இழந்தான்.
ஆமா,
ஏ அதுதான் அஞ்சரையும் இருக்கு.
ஏனென்றால் பெண்களை துச்சமாக நினைத்தான்.
ஆமா, அதுதான் ஒருத்தனுக்கு அஞ்சரை இருக்கும் பார்த்துக்கோ, ஒருத்தனுக்கு ஆறு இருக்கும், ஒருத்தனுக்கு ஆறு அரை இருக்கும்,
ஆமா ஆமா, ஆ செல்லவன்ட்டு ஏழு இருக்கும், ஆறு அறை இருக்கும், ஏழு எல்லாருக்கும் இருக்கா இல்ல?
ஏ பொம்பளை என்னையா செய்ய முடியும்?
ஏழு எல்லாத்துக்கும் இருக்காது.
அது பகவானால் படைக்கப்பட்ட பிறவி நூத்துல ஒண்ணுக்கு தான் இருக்கும்.
ஆமா
ஆகா ஏழா இருந்தா நான் சித்தரா மாறிடுவாம்ல.
ஆ ஆமா ஆமா.
ஆக இருக்க ஈசன் இறைவன் சொல்லுகிறார் சக்தி பார்வதிதேவி இடத்திலே, இப்பேற்பட்ட மகிடனை சம்ஹாரம் செய்யணும்.
என்ன சொல்கிறார்? ஆமையா,
தேவரென்றும் பாராமல் மூவர் என்றும் பாராமல் மும்மூர்த்தி என்றும் பாராமல் அவன் மாட்டெலும்பும் செங்கல் துண்டும், எம்மா மாட்டெலும்பும் செங்கல் தோண்டும்
வராமல். ஆமா ஆமையா.
கொண்டோ
செங்கல் தோண்டும் தேவர்களை சுமக்க சொல், தேவர்களை சுமக்க சொல்றான்.
சுமக்க சொன்னா
ஏ ஏ தேவர்களை சுமக்க சொல்வான்.
எங்க துண்டோ சுமக்க சொன்னா சுமக்க சொன்னா
ஏ கண் குடத்தை சுமக்கு சொல்வான் சண்டாள மகிடாசூரன் மதுக்குடங்கள் சுமக்க சொல்வான். மகிடாசூரன் ஆனவன் தான் மது சுமந்து வரும் வேளையில ஒரு சொட்டு மது அலம்பி அங்க பூமியில சுந்துமானா அதற்கு ஒரு அடி அடிப்பான். தெய்வலோக பெண்களைத்தான் தெய்வலோக சபையதில சாட்டை கொண்டு அடித்திடுவான். அவன் சதுராட வைத்திடுவான். தெய்வலோக பெண்களான ரம்பை ஊர்வசிய தெய்வலோக சபையதில திருநடனம் புரிய சொல்லி திருநடனம் புரிய சொல்லி அவன் இன்னல்களை செய்துவார். அவன் திருநடனம் புரிய சொல்லி இப்படி தேவாதி தேவர்களை இடுக்கங்களை செய்து வாரா. இது மட்டுமா செய்தான் பார்வதி?
என்னய்யா என்ன என்ன?
என்னெல்லாம் செய்தான் தெரியுமா? குடுமியை அரித்தறிந்தான், பூணூலுக்கு போயெல்லாம் மாட்டு வடத்தெல்லாம் போட்டது காணாதுன்னு மதுக்குடங்கள் கல்குடங்கள் கண்ட மட்டும் சுமக்கச் சொல்வான்.
ஆமா ஆமா ஆமையோ.
அதுல ஒரு சொட்டு மது அலம்பி பூமியிலே சிந்துவான அதற்கு ஒரு அடி
ஆமா, ஓங்கி அடிப்பான்.
வாங்கி அடிப்பான்.
எப்படி அடிப்பான்?
ஆமா, சவுக்கையை கையில வச்சிருக்கோம்.
ஒரு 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 கணத்துல ஒரு கணத்துல அரைஞ்சா மறு கணம் வழியா ஆமா வந்துருது பாத்துக்க.
ஆமா
ஏ எப்படி அடிப்பான்?
ஆமா ஓங்கி ஒரு அடி அடித்தா அந்த அடிக்கு அவன் அரணா,
ஏ அம்மா ஆ
அந்த அடியில அவன் காலி.
ஆ ஆமா
ஆமா
பார்த்தான் இப்பேற்பட்ட சண்டால மகிடாசுரன்ட்ட வந்தா நம்ம
ஆமா
வந்தா என்ன பாடு.
பாடுபடணும் என் ஆமா என்று தேவாதி தேவர்கள் எல்லோரும் அந்த மகிடனுடைய இடத்திலே அடிமைப்பட்டு இருக்கின்றார்கள்.
சரி. ஆமையோ. எல்லோரும் ஆமா.
தேவர்களுக்கு இந்த நிலைமைன்னா திருமூர்த்திகளுக்கு சொல்லவா வேண்டும்?
ஐயா என்ன சொல்ற?
தேவ பெண்களை எல்லாம் திருநடனம் புரிய சொல்லி கல் குடித்த வெறியால ரம்பை ஊர்வசி மேருமலை மேனகை பரிமேலவல்லி சிங்காரவல்லி
ஆ திருநடனம் ஆட சொல்லி. ஆமா. மேனகை திலோத்தமா
திலோத்தம்மை.
அனந்த நர்த்தகை துலோத்தமை இவர்களெல்லாம் வரவழைத்து பரிமளவல்லி சிங்காரவல்லி இவர்களெல்லாம் வரவழைத்து
வரவழைத்து.
சரி,
ஆமா.
ஏட்டி இங்க வாங்கட்டி
ஏங்க வாங்க,
ஏடிக்கு ஏ வாங்கடி ஆடுங்கடி.
வாங்க என்று கைகோர்த்து
இழுத்து போட்டுருவாங்க.
ஏ
குடித்த வெறியால கண்ட மட்டும் உறங்குகின்றான்.
ஆமா
ஆமா.
ஆமையோ.
ஏ மது குடித்த வெறியால ஏ சண்டால மகிடாசூரன் பட உறக்கம் உறங்குதானே. இப்பேற்பட்ட மகிடாசூரன் அவன் மழை உறக்கம் உறங்குனானா அவன் ஆறு மாதம் உறங்கிடுவான், ஆறு மாதம் தின்றிடுவான்.
ஐயா
ஆறு மாதம் நல்ல உறக்கம்,
ஆ உறக்கம் உறக்கம்.
நல்ல உறங்குவான். நல்ல
ஆறு மாதம் உண்பான், ஆறு மாதம் உறங்கு உண்பான், ஆறு மாதம்
ஆமா,
தூங்குவான் தூங்குவான்.
உண்பான், ஆறு மாதம் உறங்குவான்.
ஏ ஆறு மாதம் சாப்பிடுவான் நல்லா.
ஆறு மாதம் தீவனம் சட்டி நிறைய.
ஆறு மாதம் நல்லா தூங்குவான்.
ஆமா,
மேற்க மலைக்கும் கிழக்க கடலுக்கு
சரி.
மகிடாசுரன்.
வச்சு தூங்குவான்.
ஆமா மகடாசுரன்
ஆமா.
ஆமா,
மலையில தலைய வச்சாமனு கடல் வரைக்கும் காலை நீட்டுவான்.
ஆ ஏ பாவி, படைய புடுங்கி தான் பல்லு தேப்பான்.
நீட்டிடுவான். மேற்கு மலையிலே தலை வைத்து கிழக்கே சமுத்திரத்தை நோக்கி கால் நீட்டுவான்.
ஆமா ஆ நீட்டுவான்.
ஆமா
நீட்டிருக்கக்கூடிய மகிடாசுரன் தேவர்கள் மூவர்கள் திருமூர்த்திகள் யாவரையுமே
ஆமா ஆமையோ
செய்யாத அட்டூழியம் கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஏ சூர்யா, இங்க வா, என்னுடைய அரண்மனையில ஏவல் வேலைகள் செய்யணும்.
ஏய் இங்க ஓடியா ஓடியா. ஆமா
எப்படி தெரியுமா?
எப்படி?
அதாவது சமையல் பறையில போய் நீ சமையல் வேலைகள் எல்லாம் பார்க்கணும்.
என்ன? ஆமா நீ
உன்னுடைய வெப்ப தா வெப்ப தாக்கத்தெல்லாம் என்னுடைய அந்த புறத்திற்கு ஆகாது
ஆமா
ஆகாது ஆகாது.
என்று.
ஆ யோ
ஓய் சந்திரனே, இங்க வார, எப்பவும் குளிர்ச்சி பொருந்திய சந்திரனாய் என்னுடைய அரண்மனை பக்கமே இருக்கணும்.
ஆமா ஆமோ ஆமா
ஆமா, உள்ள போய் அடைஞ்சிடக்கூடாது.
ஆமா, அப்படி
ஆமா, அப்படியே வெளிச்சம் கொடுத்துட்டே இருக்கணும்.
இருக்கணும்.
குளிர்ச்சியா இருக்கணும்.
ஆமா,
ஆமா
ஆமா, வாயு பகவானை வரவழைத்தான்.
ஆமா.
வாசல் முத்தந்தொலி வாசல் முத்தம் பருக்க சொல்லுதான்.
நல்ல தெளிக்க, நல்ல
ஆ தொலைக்க சொல்லலாம் தொலைக்க சொல்லலாம்.
ஆமா, என்னுடைய நாட்டுல,
தெளிக்கணும்.
ஆமா ஆ
ஆமா என்னுடைய நாட்டுல சூறாவளி காத்தா பாய்ஞ்சு சுழட்டி அடிக்க கூடாது.
ஆமா,
ஆமோ ஆமா
ஆமா, வாழை கரும்புகள் எல்லாம் சேதமாயிரும்.
ஆமா ஜாதம் ஜாதம் ஏகப்பட்ட ஜாதம்.
அப்படி
ஓய் வர்ற பகவானே, இங்க வாரும்.
ஏ பகவானே வாரு வாரும்.
என்ன என்ன என்ன?
பகவான் என்ற பட்டத்தை நீக்கும்.
ஆமா
ஆமா, என்ன
ஓ வர்ணா இங்க வாரும்.
வாரும் வரணா வாரும்.
என்ன?
எல்லாத்தையும் வா போன்னு தான் அழைக்கான்.
ஆமா
ஆமா,
பகவான் என்று சொல்ற மகிடாசுரன்.
ஏன் அந்த ஆணம் வந்து இருக்கே கூடாது உனக்கு.
மகிடாசூரன்.
ஆமா
இந்த ஆணம் உனக்கு ஆவாது.
ஆமா, அரக்கன் சொல்றான் மகிடாசுரன், நான் தான் பகவான், வேற யாரும் பகவான் என்று சொல்ல சொல்லக்கூடாது.
ஆமா ஆ கூடாது கூடாது.
இப்படி தேவர்கள் மூவர்கள் வருண பகவானை அழைத்தான், வாயு பகவானை அழைத்தான், சூரிய பகவானை அழைத்தான்.
ஆமா அழைத்தான்.
பகவான் என்ற நாமம் சொல்லாதே, சூரியன் என்று சொல், சந்திரன் என்று சொல், இந்திரன் என்று சொல்.
ஆமா சொல்லாத. ஏ சூர்யா, ஏ சந்திரா, ஏ இந்திரா, ஏ
ஏ இந்திரா, உன் பட்டம் கிடையாது.
ஏ இந்திரா, இந்திரா போயிட்டாள.
இவனை பார்த்து அவருக்கா.
ஓ, அந்த
இப்படி தேவாதி தேவர்கள் மூவாதி முனிவர்கள் எல்லோரும் மகிடன் என்ற பெயரை கேட்டாலே அஞ்சு நடுங்குகின்றார்கள்.
ஆமையா.
அப்படி இருக்கின்ற போது என்ன செய்கின்றான்?
ஆமா என்னய்யா
நவக்கிரகங்களை வரவழைத்தான்.
வரவழைத்து
என்னுடைய ராசி கெட்டதுக்கு ஏத்தாப்ப நீங்க தகுந்தவாறு இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும்.
என்னுடைய ராசி உச்சத்திற்கு தகுந்தவாறு நீங்கள் அங்கங்க நிக்கணும்.
ஆமா நிக்கணும் நிக்கணும்.
எவனாவது மாறுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் தொலைச்சு போடுவேன் என்று பிரம்மாவை வரவழைத்தான்.
ஆமா தூக்கி முழுங்கிருவேன். ஆமா வரவழைத்த.
நாட்டுக்கணக்கு, அதாவது சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கக்கூடிய பிரம்மதேவனை வரவழைத்து பஞ்சாங்கத்தை பார்க்க சொல்றான்.
ஆமா ஆமா பாரு என் பஞ்சாங்கத்தை.
ஆமா, ஆயிரம் வருடம் தானே வரத்தை வாங்கியிருக்கான்.
ஆமா ஏ உனக்கு ஒரு நாவல் இருக்கு
இரி இரி ஆமா என்று பிரம்மா மனதிலே எண்ணிக்கொண்டார். ஓய் பிரம்மா, இங்க வாரம், அங்க உமக்கு என்னையா வேலை?
ஆமையா. ஏ பிரம்மா, அங்க என்னையா உனக்கு வேலை?
பிரம்மாவின் சிரசுல ஓங்கி கொட்டுனான்.
ஆமா ஒரே
அவர் ஒரு மண்டையில கொட்டினா நாலு நாலு சிரசும் வலிக்கும்ல.
ஆமா, அவருக்கு நாலு
ஆமா
நான்கு முகன் பிரம்மதேவன் வழி அறியாமல்,
சிரசுல.
ஆமா.
ஏ மகிடாசுரா, என்ன ஏண்டா அடிக்குத, வம்பு தும்பு பண்ணுத என்று சொல்லி நவக்கிரகங்கள் உன்னுடைய ஜாதக ரீதியாக தற்சமயம் சிறப்பான முறையில் இருக்கின்றது என்று சொல்கின்றார்.
ஏ மகடாசுரா, ஏன்டா என்ன இப்படி கொட்டுற? ஆமா ஆமா. ஆ ஆமா
அப்படி இருக்கின்ற தருவாயில் ஆமா, எந்த கிரகங்கள் பார்த்தாலும் ரெண்டு பகவான் பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ஆமையோ. ஆமா.
ஆமா, அவர் வாழையும் வைப்பாரு, தாளமும் வைப்பாரு.
இது தப்பவே
ஆ வைத்திருவாரு வைத்திருவாரு.
ஆமா
ஆமா, ஈஸ்வரனையும் பெரிய ஈஸ்வர பகவான்.
ஆமா, பெரிய ஈஸ்வரன் ஆழ்வார்.
ஆமா.
ஆமா, பகவானையே ஆட்டி படைச்சார்.
ஆ
அதான் ஈஸ்வரப்பட்டினம் வாங்கினாரு.
ஏ, அவர் யாரு?
ஆமோ ஆமா.
அவர் பிடிக்காத ஆளு ஒருத்தர் இருக்கார், ரெண்டு பேர் இருக்காங்க என்று ரெண்டு பேர் இருக்காங்க.
யாரையுமே பிடிக்காம விட போறது கிடையாது. யார் யாரு யாரு?
அது யாரு? விநாயக பெருமானும் ஆஞ்சநேயர் தான்.
ஓ, அவங்க ரெண்டு பேரும் பிடிக்கல.
ஆஞ்சநேயரை கூட கொஞ்சம் பரிசோதனை பார்த்துட்டாரு.
சரி,
விநாயக பெருமானை மட்டும் பிடிக்கவே முடியல.
எதுக்கியா பிடிக்கல விநாயகனை?
இன்று போய் நாளை வான்னு சுவாமி சொல்லிட்டார்.
ஏ, அவர் தான் முதுகுல எழுதியாச்ச, இன்று போய் நாளை வா.
ஏன் அவர் ஏன் முதுகுல எழுதிட்டார்?
ஆதார மூர்த்தியாக திகழ்கின்ற விநாயக பெருமானை எவர் ஒருவர் மெய்யன்போடு உள்ளம் உருகி தொழுதால், ஆமா, எந்த பிடியிலும் இருந்தவர் கட்டாயம் தப்பிச்சிடலாம்.
ஆமா ஆமையோ. ஆ ஆமா, தப்பிடலாம் தப்பிடலாம்.
அப்படி இருக்க ஈஸ்வர பகவான் இப்போதைக்கு அப்பொழுதுதான் பிரம்மா சொல்லுகிறார், இந்த சண்டாள மகிடாசுர ஆண்டவனுடைய இடத்திலே வரம் வாங்கிய மகிமினால தேவர் என்றும் பாராமல் திருமூர்த்தி என்றும் பாராமல் நம்மளை இப்படி இங்கு இங்கிதங்கள் செய்கிற அட்டாதொட்டி செய்து வருகிறானே என்று அந்த பிரம்மா என்ன சொல்லுகின்றார்.
ஆமா. என்னய்யா என்ன சொல்கிறார்? வாராமல் ஆமா. என்னய்யா?
ஐயா மகிடாசுரா, தாங்கள் இப்பொழுது இருக்கின்ற கூடிய லக்கணமோ பெரிய லக்கணம்.
ஏ மகடாசுரா, லக்கணம் லக்கணம்
நீங்க தான் அகில உலகத்தை ஆட்சி செய்வதற்குரிய லக்கணத்தில் இருக்கின்றீர்கள்.
லக்கணம் அல்லவா? ஆமா,
உங்களை இப்ப அழிப்பதற்கு மூவராலும் முடியாது, மும்மூர்த்திகளாலும் முடியாது, தேவராலும் முடியாது, திருமூர்த்திகளாலும் முடியாது.
முடியாது முடியாது.
ஆக இருக்க உங்களுக்கு இன்னும் ஒரு யோகம் வரணும்னா என்ன செய்வது என்று அவர் கணக்கை பார்த்து சொல்கின்றார்.
ஆமையோ. ஆமா. என்ன சாமி என்ன சொல்லுகிறார்?
நவக்கிரகங்கள் அதனுடைய கோல்சாரம்படி இருக்கின்றது.
ஆமா,
நாளை இந்த சனி பகவான் வந்து பெயர்ச்சியாக இருக்கிறார்.
இருக்கிறார்.
அவர் பெயர்ச்சியானால் உங்களுடைய நிலை தடுமாறி, ஆமா, இப்ப இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கொஞ்சம் உங்களுடைய இடம் கொஞ்சம் அங்கங்க அசையலாம்.
ஆமா, தடுமாறி அசையணும் அசையணும்.
அது நீங்க செஞ்ச புண்ணிய கர்மாவின் பயன் தான் இருக்கிறது.
ஆமா.
நீங்க நல்லதை செஞ்சீங்கன்னா சுவாமி வந்து நல்ல இடத்த கொண்டு வைப்பாரு என்று அப்படி வளர்த்துறாரு பிரம்மான்.
ஆ வைப்பாரு ஆமா.
இவன் அப்பந்தானே சீட்ல இருந்திருக்கான் பாத்தீங்களா?
ஆ, நான் உயரத்துல இருக்கேன் இப்படி.
ஆமா, அப்ப சீட்ல இருக்கக்கூடியவனுக்கு கொஞ்சம் கெத்து இருக்க தானே செய்யும்.
ஆமா.
அப்ப சொல்லுதாரு,
சரி.
சனி பகவான் என்ன அவர் பார்வைப்பட்டா என்ன விடிஞ்சிடவா போவது என்று.
ஆமா.
ஓய் ஓ பிரம்மா, இங்க வாரும்.
ஓ சனி பகவானே, ஓ பிரம்மா, வாரும் வாரும்.
நவக்கிரக
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.